லூசு சட்டி ரிஷன் வேண்டியதுதான். சரி, இதெல்லாம் ஒரு போண்டா டீ எல்லாம் ஒரு விளாகான்னு கண்டு ஒரு ஜூஸ் ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுத்தா என்ன தெரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி ஒரு சூப்பர் vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. நான், எங்கள் அத்தை, சுருதி, தன்வந்த், ரிஷ்வந்த், சோபிகா, ரித்திகான்ட்டு எல்லாரும் அடிச்சு லூட்டி தான் அந்த vlogல பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரியா? ஆ சரிந்தா.
இப்பதான் நான் ஐயா விடுங்கம்மா.
சில்லற மிச்ச காசு இருக்குல்ல. ரித்திகா, என்ன வாங்குறதுக்கு போகிறோன்னு தெரியுமா? எவ்வளவு? 1 லிட்டர்.
ஒரு லிட்டரா?
1 லிட்டர் என்ன? போ சோபி, பாப்பா கூட போ துணைக்கு. இப்போ ரித்திகா, உனக்கு மட்டும் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கோ. பா ரித்திகா, 1 லிட்டர் எண்ணெய். காஞ்சனா மாதிரி இருக்க மூஞ்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தன்வந்த் இருக்காங்களா, அவன் என்ன பண்ணிட்டான்னா அந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டு சோபாவில் போடுறது, வீட்டில் போட்டு தரையில் தேய்க்கிறது, அதை இதையும் பண்ணி வீட்டையே இது பண்ணி வச்சிட்டான். இப்போ ஒரே ஒரு பொருளை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம மொத்த வீட்டையுமே டீப் க்ளீன் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த சோஃபாவில் இருக்கிறது எல்லா அழுக்கையும் எடுக்கணும். இந்த சந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மண் இருக்குது. இங்கே பாருங்களா, இந்த சந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி மண் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம வேக்யூம் கிளீனரை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சூப்பராக க்ளீன் பண்ண போகிறோம்.
அதுக்காக நான் வாங்கினதான் அகாராவோட வெட் ட்ரை வேக்யூம் கிளீனர்.
இந்த வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா நமக்கு 1 இயர் வாரண்டியோட வருது. ஒரு மேனுவல் புக்கும் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து எப்படி ஈஸியாக யூஸ் பண்ணுறதும் நம்ம கற்றுக்கலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா மெயின் யூனிட்டு. நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்காக ஒரு ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க.
360
60 டிகிரி ரோல் ஆகிற மாதிரி 4 வீலும் கொடுத்துருக்காங்க. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 21 லிட்டரு. மோட்டரோட பவர் பார்த்தீங்கன்னா 1600 வாட்ஸோட வருது. 5 மீட்டர்ல நல்லா லென்த்தான பவர் கார்டு கொடுத்துருக்காங்க. இதோடவே நமக்கு multi purpose brush, dustbin bag, absorbing brush, crevice tool வருது. அப்புறம் floor brush, extendable tube, hose பைப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல செக்ஷன் இன்லெட்டும் மேல் பக்கமா ப்ளோவர் அவுட்லெட்டும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டு பக்கமும் நமக்கு லாக் பட்டனும் கொடுத்துருக்காங்க. இதான் பாத்தீங்கன்னா அப்சர்விங் பிரஷ். இதை ஃபிட் பண்ணிட்டு ஃப்ளோர்ல இருக்கிற வாட்டரை நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த டைல்ஸ்ல இருக்கிற வாட்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரா ட்ரை பண்ணிருச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த டஸ்ட்பின் பேரியரில் நமக்கு கலெக்ட் பண்ணியும் கொடுத்துருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோர் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி நம்ம கண்ணுக்கு தெரியாத குப்பையெல்லாம் கூட சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதில் 21.5 kPa உறிஞ்சும் சக்தி இருக்கிறதுனால சூப்பராக க்ளீனும் பண்ணிருச்சு. இந்த மல்டி பர்பஸ் ப்ரஷ்ஷை வச்சு நம்ம சோஃபா, மேட் இந்த மாதிரி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம செக்ஷன் இன்லெட்ல இருக்கிற பைப்பை ரிமூவ் பண்ணி ப்ளோவர் அவுட்லெட்ல நம்ம ஃபிட் பண்ணிக்கணும்.
அப்புறம் செக்ஷன் இன்லெட்டை பார்த்தீங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணிடணும்.
இந்த கிராவஸ் நாசில நம்ம யூஸ் பண்ணி ஜன்னலில் இருக்கிற டஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிக்கலாம். இதோட ஏர் வந்து நல்லா பவராக வரதுனால குப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பறந்து அந்த இடமே டஸ்ட்டே இல்லாமல் சூப்பராக க்ளீனும் ஆயிருச்சு.
இப்போ இந்த அகாரோட வெட் ட்ரை வேக்யூம் கிளீனரை வச்சு மொத்த வீட்டையுமே நான் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோ டஸ்ட் இருக்குது, நீங்களே பாருங்களேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணால் என்னோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
அண்ணத்தை பாத்தியா
அத்தை அண்ணாவை பாத்தியா பாட்டு தான் அவனுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு. ஓ ஓ அவனும் பாடுறான்.
அக்கே கே கே
ரிஷன் ஆ ஆ
அக்கே கே.
ஏ பேம்பர்ஸ் போட்டியா இல்லையா? கேட்க கேட்டையாலான்ட்டு
நல்லா போட்டாச்சு, நல்லா ரெடி.
இங்கே காமி, ஃபைனல் டச் காமி.
சட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா போடுது.
அதெல்லாம் லூஸ் தட்டி.
லூசு சட்டி. ரிஷன்
இது என்ன தூக்கமே தெரியாம வாய திறந்து திறந்து.
தன்வன் இங்க பாரு, ஹாய் சொல்லு. தன்வன் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
தன்னனுக்கு கோல்டு வந்துருச்சு, கோல்டு.
தன்வந்துக்கு கோல்டு,
சரி ஆஸ்திரி கூட்டு போலாமா தன்வந்த?
தன்வந்த பெரியமாவுக்கும்
அதெல்லாம் வேணாம்.
ரெண்டு ஊசி சட் சட் குத்து சரியா போயிடும்.
கோல்டு.
ரிஷன் சிரிக்க மாட்டேங்கிறானே.
இங்க பாரு, கூப்பிடுங்கத்தா.
ரிஷே
ஆ டே எங்கடா திரும்பிக்கிட்டு பார்க்க மாட்டேங்கிறான்.
என்னடா உன்னை சிரிக்க வைக்க எல்லாருமே கோமாளி ஆகணுமாட்டேன்.
தங்க அச்சா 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 அச்சா.
ஓ இப்பதான் பார்த்துக்கிறேன்.
அழகு கிளம்பிட்டியா? ம் கிளம்பிட்டியா?
ஏன் தூக்குறவங்க கண்ணில் தெரியுதா?
தூக்கம் தான்.
சரி சரி சரி.
தூக்குறவங்க கண்ணில் பார்த்துருக்கீங்க, அது மயங்கிறான்
யார் மாமா?
அவனை தூக்கம் வந்துருச்சு. இப்போ தொட்டில் போட்டு ஆட்டிரு.
தெளிவா பார்க்கலையா அவன்?
வந்துருச்சு, அவனுக்கு வந்துருச்சு. இங்க வந்துட்டே இருக்குது.
இந்தா இங்க ஒருத்தனுக்கு சளி புடிச்சி. இங்க பாருமா, இங்க ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
சாமி
இப்பதான் டவுன் ஹால் வரைக்கும் தூக்கம் வந்திருக்குது.
தூக்கத்துல இருக்கான்.
அவனுக்கு அரைக்கடை தூக்கம் வந்துருச்சு.
டவுன்
இந்தா படுத்துட்டான்.
ஐயோ ஐயோ
தூக்கத்துக்கே வந்துருச்சு, தூக்கத்துக்கே வந்துருச்சு.
தூக்கம் வந்துருச்சா?
அவர் விடிய விடிய எங்களை
கொஞ்சம் தான்.
சரி அவனை கூட தொட்டில் போட்டுரு சுருதி. இல்லையா பார்த்தீங்கன்னா ரிஷந்த் தூங்கிட்டான். நல்லா பொம்முக்கா மாதிரி தூங்குறான். வர வர சரியான சவுண்ட் ஆயிடுச்சு அவனுக்கு. நீ எப்படியே அவன்கிட்ட குர்குரே வாங்கி பிடுங்கி சாப்பிட்டு வர. நானு அத்தை தன் வந்துகிட்டு இருந்து குக்குரே கூட பிடுங்கி வாயில போட்டுட்டு வந்துருச்சு. அதை
பாவி, நீ ஒரு பெத்த தாயா என்ன சொல்லி குக்கரை மூடி
என்னத்த பண்ற?
அத நல்லா கொடுத்த
ஏ மூடவே இல்லை அத்தை, நீ தூக்கிதுன்னா சோறு பூரா கொட்டியிருக்கோம். நம்ம சோறு ஆக்கினா இப்படி இருக்கும். மௌலி பார்த்தீங்கன்னா வெங்காயம் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் கட் பண்ணி வச்சிட்டான்.
சூடா இருக்க.
நான் தூக்குறவா வழக்கம் போல வா.
வழக்கம் போல தூக்கிங்க வைங்க.
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் புடி போட்டிருக்க, நீ தூக்குறியா?
சரி தூக்கு. ஓ நீ புடி போட்ட தைரியத்தில் தான் தூக்குறங்கிற.
பாகுபலி
பாகுபலி யாரு? அதை நான் சொல்லணும். என்னத்து போய் தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற மாவு பசையம்மா?
தண்ணி கூட குடுக்க கூடாது.
எனர்ஜி வேணாமா போண்டா சொல்றேன்.
எதுக்கு போண்டாவுக்கா? டீ வைக்கிட்டா நான் ஒரு பக்கம் இந்த பக்கம் டீ வச்சேன்னா போண்டா சுடுறது கரெக்டாக இருக்கும்.
எனக்கு சொல்றேன்.
டீ குடிச்சிட்டு போண்டா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆ இந்த சுருதி தள்ளி வச்சிட்றா. கண்ணாடி பாட்டில் ஏற்கனவே ஒன்று ஓப்பன் பண்ணுறது அன்பாக்சிங் முன்னாடி ஒன்று உடச்சு.
ஏன்னா தண்டனை ஒன்று உடச்சிட்டான்.
இங்கே பாரு தூக்கி டொப்புன்னு போட்டான்.
துர்கா போடுறேன், துர்கா போடுறேன்.
சொல்லுத்த போடுத்த போடுத்த. ஆ சொல்லுத்த செய்முறை சொல்லுத்த.
செய்முறை என்ன, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
வெங்காயம்
ஒன்றுமே கிடையாதுன்னு இப்படி சொல்லக்கூடாது.
வெங்காயம்
ஆ
வெங்காயம்.
வெங்காயம் கருவேப்பிலை கொத்தமல்லி இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம ஆச்சியோட அது என்ன சொல்லுவாங்க பஜ்ஜி மிக்ஸ்.
பஜ்ஜி தான்.
அதனால் இதில் எல்லாமே இருக்கும். உப்பு மிளகாத்தூள் கிளவத்தூள் எல்லாம் போட்டிருப்பாங்க.
அதனால இதுல நோ செய்முறை.
எனக்கு இந்த கடலை மாவுல போண்டா சொல்லுவாங்களே அது எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது.
எனக்கே பிடிக்காதுதான்.
அதனால தான் நாங்கள்
அந்த கல்லுகெல்லாம் உருண்டிட்டு ஓடுங்க எண்ணெயில் போட்டா.
அது மாதிரி சாஃப்டாகவே இருக்காது. ஆனால் இது நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஆஹா, எந்த ஒரு பொருளுமே சாப்பிட்டா இருக்காதுன்னு தெரியுமே.
ஏன் ஏன் இருக்காது?
ஆ? சாப்பிட்டா எப்படி துர்கா இருக்கும்?
ஆ கிண்டல் அடிக்கிறதா எனக்கு தெரியல, கிண்டல் அடிக்கிறது தான் நான் நினச்சத்த.
சாப்பிடாம அப்படியே வச்சிருந்தாதான் இருக்கும்.
நீ 2 தடவை சொல்கிறப்ப ஏதோ கிண்டல் அடிக்க போறேன்ட்டு.
அப்புறம் தண்ணி பேசிடலாமா?
ஆ இந்த புடுறாப்பா, இப்படி நான் அப்படியே டீ வைக்கிறேன்.
பேசலாம்.
கேமரா எங்க இருக்கு?
ஏமா அது 200 அடுப்புல வை.
ஆ நீ என்னத்த ஒண்ணுமே வேலை இல்லைங்கிற, அப்புறம் போண்டா சொல்றதுக்கு என்ன நான் ஊற்றி வைக்கணுமா?
ஹெல்ப் பண்ணுங்க. நான் போட்டு எண்ணெயில போட்டு எடுக்கிறதா என் வேலை.
ஒரே போண்டா போட்டுறத பெரிய வடை சுட்டி வைக்கிறேன்,
இதெல்லாம் கட் பண்ணி
பீஸ் போட்டு சாப்பிட்றலாம்.
இல்லை குக்கரில் 2 விசில் விட்டு.
ஏன் நம்ம சொல்ற போண்டாவுக்கு மாமா வெயிட் பண்றாரு வேற, நல்ல போண்டாவை சுட்டு தருவாங்க. அம்மா குக்கரை தூக்கிட்டு போமா வெளியே.
மாமா என்னங்கிறாரு, நான் குளிக்குங்காட்டி போண்டா சுட்டு.
எவ்வளவு எண்ணெய் ஊத்துறாலும் முடிச்சிடுறத.
நான் எங்க முடிச்சேன்?
அன்னைக்கு உளுத்த போண்டாவுக்கு அரை லிட்டர் எண்ணெய் ஊத்துறது,
ஏ அது வந்து உளுத்தம் போட்டாவுக்கு முடிஞ்சிடும் அது.
அதனால கம்மியா 10ல தண்ணி கலந்துக்கலாம்.
நான் எண்ணெயில் சுட்டுறேன், நீ தண்ணியில் சுட்டுறேன்.
தண்ணியில் போண்டா சுட போட முடியாதா மௌலி?
ம்.
இதுல இட்லி குக்கர்ல போட்டு ஆவி விட்டா வேவுது, என்ன கஷ்டம்?
ஆவி அதுதான் நானும் சொன்னேன். குக்கரில் வச்சா ஆளுக்கு ஒரு போண்டா.
ஒரு நாள் சுட்டு பார்க்கணும். வச்சிருவோம், தூக்கிட்டு போமா. அத்தை அடுப்பு சிம்ல வச்சுட்டா?
வேற கொஞ்சம் வேகமாக வை. என்ன போதுமா துர்கா?
அத்தை என்னது இவ்வளோ கெட்டியா இருக்கு? இப்படிதான் இருக்குமா போண்டா?
அப்புறம் இல்லை,
கல் போண்டாவா? கொழ கொழன்னு மாவு இப்படி வரும்ல மௌலி.
அது வந்து நம்ம வெறும் மாவு தான் கரைச்சா அப்படி வரும். இது வந்து வெங்காயம்லாம் இருக்கிறதுனால திப்பி திப்பியாக தான் இருக்கும்.
திப்பி திப்பியா இருக்கு.
வடை சுடாதம்மா, போண்டா சுடுமா.
இந்த போண்டா சாப்பிட்டா சுட்டு கொடுத்து நீ என்னத்தா ஏதோ நல்லா சுடுவோன்னு பார்த்தா கல்லு மாதிரி செத்தாங்க.
என்ன தம்பி உங்ககிட்ட கொடுமையா இருக்குது.
இது வடை மாதிரி தான் வரும் இப்படி சுட்டீங்கன்னா அப்புறம்.
கல்லு மாதிரி இருக்கும் அத்தை, சாப்பிட்டா இருக்குமா?
சூப்பராக இருக்கும்.
எப்படி இருந்தாலும் வீடியோல சூப்பரா இருக்குன்னு சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு நீ சொல்றதெல்லாம் நாங்கள் சரிங்க.
ஆமாம்,
நான் சரி
நான் உடைக்கல தம்பி எதையுமே.
நீ இப்போ உடம்பு பார்த்த நீ சொல்ற போண்டா அத்தை உன் மேல ஒரு நம்பிக்கை வச்சு எங்க அத்தை சரியா செம்ம டேஸ்டா பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
சூப்பர். தம்பி இங்க பாருங்க, இப்படிதான் இந்த அளவுக்கு பிசையணும் மாவை.
நான் போய் டீ வச்சிடறேன். யாரு மௌலியா? மௌலி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி பிசையணும்?
இது வந்து எப்படின்னா சப்பாத்திக்கும் சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது, ரொம்ப இட்லி தோசை மாவு மாதிரி பிசையக்கூடாது,
போண்டா மாதிரி பிசையக்கூடாது. ஏமா உங்களை போண்டா சுட சொன்னா என்னமா சப்பாத்தி போண்டா? அத்தை வடை மாதிரி.
வடை மாதிரியும் பிசையக்கூடாது.
அப்ப என்ன மாதிரி தான் பிசையணும்?
இந்த அளவுக்கு இப்படி எடுத்தா, ஆமாம் வருதா, இப்படி எடுக்கிறேன்னா இதை எடுத்து இப்படி போட்டால் சொத்துன்னு விழுவணும்.
காமிச்சிரு மௌலி. எங்க அத்தை இத்தனை வருஷத்துல போண்டா சுட்டதே இல்லை, நீ தான் முதல் தடவை சொல்றாங்க.
சுட்டிருக்கேன், தம்பிக்கு தெரியும்.
என்ன கேட்ட? சுட்டது அவன் இல்லைங்கிறான்.
பஜ்ஜி மாவு சுட்டிருக்கேன்.
அதே மாதிரி தான் அதுவும். சரி போண்டா சுட்டு சாப்பிட்டு எப்படின்னு சொல்றேன்.
எனக்கு அந்த கடல மாவுல போண்டா சுட வராது, கடல மாவுல சுட வராது.
அது எனக்கு டேஸ்ட்டே பிடிக்காது. அது ஒரு மாதிரி மரம் மரம்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கடல மாவுலாம் லட்டு செஞ்சு சாப்பிடலாம், அதுதான் டேஸ்ட். உனக்கு கடல போண்டா தான் பிடிக்குமா?
சீக்கிரம் என்ன காவை, எனக்கு வர எச்சு வருது.
காய வைக்க எச்சி.
துப்பிடாத மாதிரி இருக்கண்ணே.
ஐயோ ஆண்டவா. சரி காயட்டும் காயட்டும். சரி வாத்த பக்கத்துல வந்து நிறுத்த.
இன்னைக்கு வந்து எனக்கு எந்த வேலையுமே இல்லை, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஏமாத்திருச்சு இன்னைக்கு சுருதி வேலையவே எல்லாம்.
ஹாப்பியா இருக்குதாம்மா.
ஆனா இன்னைக்கு எனக்கே வீட்டுல வேலை இல்லை. ஏன்னா நேத்திக்கு வச்சு கறி குழம்பு வச்சு அதுதான் எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு.
அதனால தான் நான் சாப்பிடவே இல்லை மதியம்.
அத்தை நீ போண்டா சொல்றதுக்குள்ள டீ கோச்சு.
இப்ப இருக்கிறது நான் காலையில்
அத்தை போண்டா சாப்பிட்டு கடைசியா தான் நம்ம வந்து டீ குடிப்போம். அதுக்குள்ள வந்து இல்ல மௌலி வேலைக்கு கிளம்பி போயிட்டு வந்தப்ப டீ குடிச்சுக்கோ மௌலி, கரெக்டா இருக்கும். இனிமேல ஒவ்வொரு பாத்திரமா சேர்றப்பே வந்து எடுத்துடணும்.
காஞ்சிச்சாத்தா?
ஏன் மேலே வரலையே?
அத்தா இன்னும் எண்ணெயே காயில, இப்போதான் ஊத்தி வச்சேன்.
ஆ இல்லை, நான் எதுவுமே பண்ணலையே. சும்மா அது டேஸ்ட்டுக்கு போடுவாங்கல்ல, அது மட்டும் போட்டேன்.
அடுப்புக்கு இதுக்கா டிஸ்டிக்கு ஒரு போண்டா, மொதல் போண்டா வந்து அடுப்புக்கு வைப்போம். நேற்றுக்கு தோசை சட்டியில சின்னதாக கொஞ்சம் மாவு ஊற்றி இப்படி இதை எடுத்து இந்த பக்கம் ஓரமாக வச்சிருந்தேன். இது யாரு குட்டி தோசை எனக்கா? அத்தா அது தோசை சட்டியை கழுவுன அழுக்கு தோசை அப்படிங்கிற நானு. சரி ஒரு குண்டாடு போண்டா, நல்லா பெரிய குண்டா வரும்.
அவ்வளோ வரும் நினச்சேன்.
வராதா அதான்?
சுட சுட நம்மளே.
ஆனா நிஜமா வராது. நானும் அரை கிலோ மாவு வந்து நிறைய வரும்னு நினைச்சேன்.
ஆமாம், வராது.
நீ என்னமோ இத்துணூண்டு கெட்டியா பிசைஞ்சு வச்சிருக்கிற.
இருக்கும் ரொம்ப தனியாக இருந்தாலும் எண்ணெயில் ஊற்றுருக்கு தான் கரெக்டாக இருக்கும். நான் கரெக்டாக
எண்ணெய் தரேன் தர, ஆனா கல் இந்த பாத்திரம் எதுக்கு சூரிய ஆகும்னு தூக்குற?
தம்பி இது இருக்குது, கரெக்டாக தான் தம்பி இருக்குது.
ம்.
உப்பு இருக்கான்னு பார்த்தேன்.
இல்லை கரெக்டாக தான் இருக்குது. ஆ, உப்பு இருக்குது ரெண்டு இதில்.
இதுல போட்டுக்கலாமா? ஏத்தா க்ளோஸ் பண்ணி ரெண்டு இருக்கா?
உப்பு ஜாலியில்.
தூள் உப்பு கல் உப்பு இருக்கா? எங்க அத்தை நல்லா நக்கல் அடிப்பாங்க. அதுவும் நம்ம டென்ஷன்ல இருக்கிற ஒரு நக்கல் அடிப்பாங்க வர தாங்கிக் கொள்ளவே முடியாதனால அதாவது சிரிச்சுட்டு நவுத்து விட்டு போயிட்டே இருக்கணும். ஸ்வைப் பண்ணிடுறேன் வீடியோவை.
Thank you.
ஏ தன்வந்துக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போகணுமா என்னன்னு தெரியல.
என் பையனே நான் நக்கல் அடிப்பேன். அம்மா நான் உன் பையன்மான்னு சொல்லுவான் அவனை.
வேற வழியில என்ன பண்றது, அவனால வேற ஒன்றும் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கான். பின்னாடி சிரிச்சிட்டு இருக்கான். இது என்ன காஞ்சிருச்சு.
இல்லை
ஐயோ மாவு கொஞ்சம் எடுத்துருக்க மாட்டேங்குது. ஏ
கஞ்ச பிசினேரே நீ.
அங்கே வந்துருச்சு வந்துருச்சு. அதான் குட்டி குட்டி போண்டா, அப்பதான் நிறைய போண்டா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம், ஆமாம் ஆமாம், கரெக்டு.
பத்தும் கட்டுப்படி ஆகும். அப்பதான் நேத்தி குழம்பு வச்சோம். சிம்ல வச்சுட்டு அடுப்ப போடுத்த நல்ல நேரம் வேற.
போட்டா போட்டா
அத்தா அது கொஞ்சம் எடுத்துக்கலாமா?
இல்லை, இது பெருசாக வந்துடும் பாரு. நம்ம அன்னைக்கு இப்படி தான் போட்டோம்.
அத்தா அது உளுந்து போண்டா. அத்தை உளுந்து போண்டா உப்பிக்கிட்டு தான்.
இது வந்துடும் பெருசு.
நீ வேற போண்டா நிறைய சுட்டுருக்குன்னு சொல்றத்த.
குண்டா வர மாட்டேங்குது,
நீ குண்டா உருட்டி போடுத்த குலாப் ஜாமுன் மாதிரி.
உருட்ட முடியலையே.
அந்த அச்சு எடுக்கிறது இருக்குல்ல, அதில் வச்சுன்னா கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன்.
அச்சடிக்கிறியா? அதெல்லாம் இங்க அடிக்கக்கூடாது சரியா?
ஐயோ அத்தை போண்டா சுடுத்த.
போஸ் அங்க பார்த்த, அப்படியே பார்த்த,
என்ன தம்பி
டக்குன்னு பார்த்த, டக்குன்னு பார்த்த.
இவன் என்ன அடிக்கிறாளா?
நான் எப்படி தூண் அடிப்பேன் உனக்கு தெரியாம?
அப்புறம் டக்குன்னு பாரு, டக்கு
வீடியோ ஆன்ல இருக்கிறப்ப யாராவது அடிப்பாங்களா? என்ன தெரியல, ஒட்டிக்கிச்சு.
அப்படிதான் ஒட்டும்.
என்னது
திருப்பி நான் பார்ப்பேன்.
இப்படியா? சரி, நாங்க போண்டா பூரா சுட்டு முடிச்சு காமிக்கிறோம். போண்டா வந்தா காமிக்கிறோம், வரலைன்னா ப்ளூப்பர் வீடியோ. இங்க வச்சுக்கலாமா சட்டிய? உருகிருமா? அப்படியே ஓடுது.
டிஷ்யூ பேப்பர் போட்டுறாடி உள்ள.
ஏன்
அப்புறம் என்ன
என்ன அதாவது கல் மாதிரி இருக்குதுங்கிறேன்.
என்ன தண்ணி ஊற்றணுமா? எடுக்கும்போது உருண்டுதா இல்லை சாஃப்டாக இருக்கான்னு பாரு. கிளறும்போது
எப்படி இருக்கு பார்த்து? நீ சாப்பிட்டா இருக்கா சாப்பிடாம இருக்கான்னு.
உருண்டு
அத்தை கல் மாதிரி இருக்கு, கொஞ்சம் தண்ணி ஊத்துதான் தயவு செஞ்சு.
கடுக்கா கடுக்கா மிட்டாய்.
போண்டா வேற வேஸ்ட் பண்ணிடாத அத்தை. கடைசியா அதுக்கு கடல மாவு போண்டாவே பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது.
ஐயோ தம்பி
கம்முனு பஜ்ஜியாச்சும் சுட்டு வந்துருக்கலாம்.
ஆமா, வாழைக்காய் மட்டும் இருந்துச்சுன்னா அன்னைக்கு நான் பஜ்ஜி அந்த சூப்பரா இருந்துச்சுல சொல்லுது.
மௌடி நீ நானும் போண்டா
தம்பி இது வெங்காய பஜ்ஜி தான்.
ஏ பஜ்ஜி.
வெங்காயம், ஏ வெங்காய பஜ்ஜி இல்ல, வெங்காய பக்கோடா.
ஏன்னா நம்ம வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டா, நம்ம ரவுண்ட் ரவுண்டா வந்து அரிஞ்சு போட்டா பஜ்ஜி.
ஆ
வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டா
பக்கோடா.
வெங்காய பஜ்ஜி, வெங்காய போண்டா.
இதுக்கு சரி, இப்ப இதுக்கு பேர் என்ன? எடுத்து ஒரு வாய் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன்.
அதுக்கு பேர்
அட அப்படியே யாருக்கெல்லாம் சொத்த பல்லு இருக்கல கல் புல்லு போய்.
குடுகுடுன்னு உருண்டுது.
உருண்டு உருண்டு எவ்வளோ தூரம் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நான் தான் டேஸ்ட் பார்ப்பேன்.
ஆமா, நீ தான் வரணும், வேற யாரும் ரெடியா இல்ல. மாமூலி ரெடி இருக்கான்னு கேள்தா.
தம்பி ரெடியா? தம்பி ரெடியா?
ஆ ரெடியா மாமா?
துர்கா நீ போட்டோ வச்சிருக்கறல,
சரி, எவ்வளோ நேரம் பேசிட்டே இருப்பது?
ஆஃப் பண்ணிக்கோ, ஆஃப் பண்ணு.
ஏன் துர்கா போட்டோ வச்சிருக்குதானே?
ஆ ம்
அது கல்லெல்லாம் தேவையில்ல, அப்படியே ஆணி வச்சு இது அப்படியே போண்டாலே அடிச்சிடலாம்.
என்னங்கடி ரெண்டு பேரும் காய்ச்சிட்டு இருக்கிறீங்க?
இந்த சைடு அவன் நீ ஏன் கேமராக்கு அந்த பக்கம் போய் நிக்கிற? அவன் தான் வீடியோ மூஞ்ச காமிக்க மாட்டேங்கிறான். நான் அவன் கையில கேமரா கொடுத்தா வெந்தது போமா?
மாடி போச்சு.
மாடி போச்சா? இது எந்த ஊர் பஸ்மா? மாடி போச்சு, மாடா போச்சு. இருத்த நானு ஒன்று சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன், எது பத்துலன்னு பார்த்து அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
எஸ் போடா.
இது ஒரு போண்டா ஒரு பக்கோடாங்க.
நம்ம தனியா வருதுல்ல,
அவன் போட்டு மெல்றதுங்கிற கடையிட்டு
சைலண்டா
சைலண்ட்ல வைக்கிறதா?
அதான் அவன் அப்படியே வாய மூடிட்டான். போட்டு மெல்லுவேன். ஒரு சில டைம் அப்படிதான் சித்தப்பா வீடியோ இருக்கிறப்ப கையா சாப்பிட்டு தான் இருக்கும். நான் டென்ஷன் ஆகிட்டு வீடியோ எடிட் பண்ணுவேன். என்னங்க சப்பக்க சப்பன்னு சத்தம் கேட்குது அப்படின்னு எனக்கு மறந்துருச்சு அப்படிம்பாரு. போண்டா சூப்பரா இருக்கு. டீ வந்துச்சுன்னா சாப்பிடலாம்.
என்ன மாவு நொற
<laughs>
இங்க பாரு. துர்கா, டீ வெந்துச்சுன்னா சாப்பிடலாம். டீ வெந்துச்சுன்னா சாப்பிடலாம்.
வேவலைன்னா சாப்பிட மாட்டோம். பார்த்தா ஒரு எப்படி தெரியுது?
ஒண்ணு கூட கருப்பா இருக்குது.
அது ஃபஸ்ட்டு போடுறது.
என்னமோ நடக்குது. நீ சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்து முடிச்சிருவேக்குது.
நல்லா தான் இருக்கு. நல்லா தான் இருக்கு.
தொட்டு பார்த்தா எங்கள் சரியான சாப்பிட்டு குஷ்பு இட்லி மாதிரி இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு செஃப் வந்துருக்காங்க. இது கல், இது போண்டாவா பக்கோடா வந்து சொல்லு.
துளியோடு இருக்குது.
அப்பதான் நிறையா இருக்கும்.
எல்லாத்துக்கும்
நாலு நாலு போண்டா எடுத்து போட்டாலும் ஒரு வாய்க்கு வர மாட்டேங்குது.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீ சாப்பிட்டு மொத்த போண்டா முடிச்சா கூட வாய் திறந்துட மாட்டேன். அக்கா நாங்க அது நல்லா இருக்குன்னு நாங்களே சொல்லிட்டோம்.
நல்லா ஆ.
போண்டா மாதிரி இருக்கா பக்கோடா மாதிரி இருக்கா?
பக்கோடா மாதிரி இருக்கும், கொஞ்சம் பெருசாக போடலாம். போண்டான்னு கொஞ்சம் பெருசாக போடலாம்.
எங்க வீட்டுக்கு தெரியல. சாஃப்டா இருக்கா?
ஆ.
அப்ப போண்டா தான். நாங்க சேலத்துல குடியிருக்கிறப்ப ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கல்யாணம் புதுசுல சேலத்துல குடியிருந்தோம். அப்பதான் நம்ம வந்து மீன் வாங்க நிறைய பழகணும்ல. மீன் வாங்கி நான் சமைச்சு பொரிச்சிட்டு இருப்பேன். இவர் வெந்துருச்சா வேவலையா வெந்துருச்சான்னு சொல்லி முடிச்சிருவாரு. நிஜம் கடைசியா சாப்பிட்றப்ப 3 பீஸ் 4 பீஸ் தான் இருக்கும். ஆமா தானே. அப்பதான் எங்க வீட்டுக்காரர் நான் உடம்பு தேத்தின குண்டாகுனாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எலும்பா தான் இருந்தார். மீன் கொடுத்தா உடம்பு போட்டேன்.
ஆமாம், மீன் சாப்பிட்டு தான் உடம்பாச்சு.
ஆமாவா இல்லையாங்க? சாப்பிட்டுட்டா சித்தப்பா வெந்து இரு, இது வெந்துருச்சான்னு பார்க்குறேன். இரு இது வெந்துருச்சான்னு சொல்லிட்டு நான் செஞ்சு செஞ்சப்ப சாப்பிட சொல்லிட்டேன்.
சரி, மாமா மீனே சாப்பிட்டா சோறே சாப்பிடவே இல்லையா?
ஏ
இதுதான் போட்டானே கிளம்புனா பிஞ்சிக்கிட்டு போயிட போகுது.
இதான் சொன்ன பக்கோடா போட்டிருக்கேன். பக்கோடா சொன்னதா தான் இருக்கும்.
அது டீ தூள் போடு.
எத்தனை பால் பொங்கே வரல. டீ தூளா? சரி போட்டுட்டா சரியான டேஸ்ட் இருக்கும்.
ம் போடு.
சுருதி அன்னைக்கு அப்படிதான் டீ வச்சு இஞ்சி எடுத்து சொல்லி இஞ்சி ஏலக்காய் தட்டி போட்டு வைக்கலாம்.
இஞ்சி இஞ்சி ஏலக்காய் இல்லை தட்டு.
எங்க மாமா வந்து நாங்க போண்டா செய்யறதுக்குள்ள பார்த்துட்டு வர மாட்டாரு. கரெக்டா இருக்கும் மாமா வரத்துக்கும். எதுக்கு அடுப்பு கம்மியா கம்மியா வைக்கிற?
நீ தான் வச்ச. போண்டா மட்டும் தான் போடுற வேலை.
எங்க அத்தைக்கு போண்டாக்கு ரெசிபி சொல்லுனா இதுல ஒண்ணுமே இல்லை. என்னத்த சொல்றது, வெங்காயம்.
நான் மட்டும் தான் போட்டோம்.
ஏடா இது டாய்லெட்டு
இவரு பார்த்தா போண்டா சுட்டுட்டு டைல் சொல்லி ஏலக்காய் 3 ஏலக்காய்.
அப்படிங்கிற மாதிரி வெங்காயம், கருவேப்பிலை,
கொத்தமல்லி.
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 உங்க செல்லு யார் அடிக்க வச்சது?
நான் தான். அவன் அங்கிருந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டான். நான் அங்கே வச்சுட்டேன்.
கட் பண்ணி கட் பண்ணி எடுங்க. ஒரே சுந்தா இல்லைங்க. எவ்வளவு மீன் சாப்பிடுவாரு அம்மா.
யாருக்கு எவ்வளோ மீன் எவ்வளோ மீன்
அப்ப சாப்பிட்டாரு, இப்ப சாப்பிட மாட்டேங்கிறாரு. இப்ப ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் சாப்பிடுறாரு.
இப்பெல்லாம் வயசாகி
இப்பதான் நான் வெந்துருச்சேன்னு பாக்குறேன்.
வயசானா அதிக சாப்பாடு இருக்காது.
நம்ம அப்படியே சைட்ல டீ போட்டு டீயோட போண்டா சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட் இருக்கும்.
ஆனா நீங்க தான் சூப்பர், எப்ப பார்த்தாலும் வெயில் காலத்துலயே சமைக்கிறீங்க.
ஒரு ஜூஸ் ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுத்தா என்ன தெரியல, மில்க் ஷேக் ஜூஸ் அந்த மாதிரி செய்தேன். ஏன்
ஓ ஏதோ உன்னை ஒரு நாள் கொண்டு வந்து என்னமோ வச்சிருக்கேன், நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு மேலதான் வச்சுட்டு
ஆ ஆ மேலே கூட எல்லாத்துக்கான ஐட்டம் இருக்கு.
ஆனா செஞ்சு பாட்டு
நான் குள்ளே இருக்கிறனால இறங்க முடியல.
தம்பி இருக்கான, தம்பி எடுத்து கொடு தம்பின்னு எடுத்துறான்.
அத்தா அவனுக்கு நேரமே இல்லை அத்தா அவனுக்கு. அவனால எந்திரிக்கவே முடிய மாட்டேங்குது. பையன் பாவம், அவனுக்கு எப்படி நான் வேலை வைக்கிறது? சுருதி சக்கரை போடு. அத்தை தீய வச்சிருவியாத்தா?
எடு.
நான் தான் எடுக்கணுமா? இந்த போண்டா சொல்றது நல்லா இருக்கே. இப்போ மாமா வந்துடுவார். மாமா என்ன பண்றாரு? இன்னுமா குளிக்கிறாரு? நிஜமா
மாமா காலையே பார்த்துட்டு எப்பவும் வீக்கமாவே இருக்குது.
மாமா?
கொஞ்சம் தான் இங்கிருந்து போகும்போது எங்கே அத்தனை ஆகி போச்சுது.
ஆ
வீட்டுக்கு போகும்போது எங்கேன்னு தெரியல, அது கொஞ்சம் தான்.
அது எப்படிதான் எத்தனை வீடியோ பார்க்குற முக்கியமாக சொல்றது.
நுணுக்கு நுணுக்கா நுணுக்குன்னா பாக்குறோம்.
சரி பார்க்கட்டும் சொல்கிறேன். மாமா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் வேற எதாவது நினச்சிக்காதீங்க, சின்ன விஷயம் தான்.
அதான் சொல்லுது போண்டா எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்க, வெந்துருச்சு.
வேகலன்னு தானே சொல்ல.
வெந்துருச்சு. உங்க மாமா
எங்கள் மாமா வந்து குளிச்சுட்டு வந்துட்டு போண்டா சாப்பிட்டு வேகலைன்னு சொன்னார். எங்கள் அத்தை வெந்துருச்சுன்னு சொல்கிறாங்க.
இல்லை கொஞ்சம் கொஞ்சம் வேகணும்.
வெங்காயம் வெங்காயம் கலர் இன்னும் கொஞ்சம்
இன்னும்
இன்னும் கொஞ்சம் வேகணும்.
வேகணுமா?
வெங்காயம் பச்சையாக இருக்கான்.
அப்புறம் சென்டர்ல மாவு கொஞ்சம் இதா
சென்டரில் மாவு கொஞ்சம் இதாக இருக்குது வேவுல.
அது எங்கள் அத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, அத்தை மாமா அத்தை வந்து அந்த சூட்லேயே வந்துருமா.
இருக்குது.
வீட்டில் அது இட்லியே, அது அது போண்டா.
ஏப்பல எடுத்து கொஞ்ச நேரமாச்சும் இருக்கணும்.
உடனே எடுத்து வாயில போட்டு
உடனே எண்ணெயில இருந்து எடுத்து உடனே வாய் குண்டா கூட போக மாட்டேங்குது.
வாய். நாங்க என்ன ஃபேமிலின்னு எங்களுக்கே தெரியல. எடுத்து போட போட எடுத்து வாயில போட்டுக்கிட்ட பாரு.
வாயில போட்டுட்டு இருக்கிறாங்க, குண்டா கூட போக மாட்டேங்குது.
இப்ப பாருங்க, எங்க மாவு முடிஞ்சிருச்சு. இங்க போண்டால ஆளுக்கு ரெண்டு தான் வர மாட்டேங்குது. அரை கிலோ போட்ட பத்தல, ஒரு கிலோ போட்டுருக்கணுமோ? மொத்தம் நம்ம எத்தனை பேரு பாப்பாங்களும் இருக்காங்கல்ல.
நம்ம எவ்வளோ கிலோ போட்டாலும்
சுருதி வந்து டீ குடிக்காது, அந்த போண்டா சாப்பிடும்.
ஆனா போண்டா சாப்பிடும்.
டீ வச்சுட்டீங்களா?
என்னது
வச்சாச்சு மாமா.
போண்டா டீ
ஆமா, சரியான காம்பினேஷன்.
அதிகமா வைக்காத, கொஞ்ச நேரம் சிம்ல வை. மாவு வேகல, வெங்காயம் வேகல.
போண்டா கிடைக்குமா? அது
வெங்காயம் வேணும்.
மாமா சொல்ல
எங்க அத்தை ஆவுன்னா மாமா வெங்காயம்
நியாயம்
மாமா?
வெங்காயங்குது.
தான். போண்டா
போண்டா.
வெந்தாலும் வெங்கல
போண்டா
வெந்துதான் இருக்கு. நானும் வெந்துருச்சுன்னு தான் சொல்றேன்.
சாப்பிடு. வெந்துச்சா வேலையான போண்டா தின்னதையா? டீ குடிக்கிறப்ப டீ மட்டும் தான் இருக்க மாட்டேன். அத்தை
ஏன் போது வெந்துச்சான்னு பாக்குங்க. அநியாயத்து இப்படிலாம் வெந்துச்சான்னு பாக்குறீங்க.
நல்லா இருக்கான டேஸ்டா.
எங்கள் ஆயாலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, டெய்லி அது செய்யலாமா இது செய்யலாமான்ட்டு எங்கள் ஆயா செய்யும். அடுத்த வாரம் ஆயா வராங்க.
கம்மி.
அடுத்த வாரம் கோயிங்.
அதுக்கு அடுத்த வாரம்
நாங்கள் ஒரு கூட்டு குடும்பமாக ஆகலாம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அவசரம் இருக்கு, சும்மா சொல்கிற அவசரம் இருக்கா, வாடகை கீடகை ஏற்றி விட்டுறாதீங்க. பெரிய பெரிய குடும்பம், அப்போ வாடகை 15,000 சொல்லிடாதீங்க, சும்மா சொன்னேன். இன்னும் ஒரு மாதத்துக்கு கூட்டு குடும்பமாக இருக்கும். அதுக்கப்புறம் பிரிய மாட்டது வீடியோ அப்புறமா சர்ப்ரைஸாக
இருங்க.
கூட்டு குடும்பம் இருப்போம், அப்போ கட்டுட்டு போவோம்.
சொல்கிறேன். வந்து வந்து போகிற குடும்பம், என்ன சொல்கிறதுனே தெரியல. தத்த சோபிகா, நானு, எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் மாமா, எங்கள் மௌலி, எங்கள் தன் வந்து இங்கே நீ தான். சரியா போச்சு.
ஆ இரு.
டம்ளர் எண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னத்துக்கு தீய வச்சுக்கிட்டு ஆ ஒன்றா கேட்டால்
இல்லை, கரெக்டாக தான் இருக்குது விடு. எங்கே வச்சுக்கிட்டா.
ரிஷ்வன் ஒரு ஆள் அடுத்த இவன் என்ன விளாகே முடிக்கல, அதுக்குள்ள தூங்கி எந்திரிச்சிட்டான். ஃபைனல் டச் போண்டா சாப்பிட்றியாமா?
எஸ்.
எஸ் நோ
நான் ரெடி தான் வரவா.
வா வா. 2026 வெயிட்டிங். Don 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 Don. Vijay வா, விஜய்க்கு ஓட்டு போட்டுரு நீ அடுத்த வருஷம். அங்க பாரு, விஜய் மாமாவுக்கு தான் ஓட்டு போடணும். என்னோட ஓட்டு டிவிக்கே.
வேற யாருக்கும் போடக்கூடாது.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. நீ கூப்பிடுங்க, பேசுவான். தூக்கத்தில் இருக்கான்.
தம்பி
ரிஷ்வன், நீ தம்பின்னு கூப்பிட்டு ரிஷ்வன் கூப்பிடு.
ரிஸ்வான்.
ரிஷ்வன்
தனா ரிஸ்வான்
பெத்த தாய்க்கே ரிஷ்வந்த் பேர் வரலையா?
ரிஸ்வான்
ஜொல்ல மிட்டாயி, சின்ன மிட்டாயி, அழகு மிட்டாயி. டே பெரியம்மா விளையாடுறியா? டிக்கு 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 டிக்கு. சரி சரி, சோறுமா சோறுமா. நம்ம போண்டா சுட்டு பெரியம்மா கை கழுவிட்டாங்க. ஏ புடி புடி புடி, போண்டா ரெடி. எல்லாம் எடுத்துட்டு போய் வைக்கலாம். நான் ஊற்றிட்டு வரேன். நீ போய் சோபிக்காவி திரு தன்வந்தி கூட்டு வா.
எஸ்கோஸ் மீ.
போண்டாவில் யாருக்கெல்லாம் டீ தொட்டு சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லுவேன்.
எனக்கும் பிடிக்காது, நான் வாதே சொல்லிட்டேன்.
எனக்கும் தான் பிடிக்குது. ஏ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் போண்டா சுட்டாச்சு, டீயும் ரெடி ஆயிருச்சு. ஒரு போண்டா டீயெல்லாம் ஒரு விளாகான்னு கண்டிப்பாக யாராவது கேட்பீங்க. இதெல்லாம் வந்து இப்போ எப்படின்னா நம்ம கொஞ்சம் நிறைய பேர் இருக்கிறப்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டு. இதை வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வச்சுக்கோங்க. இதையே நான் இப்போ பார்க்குறப்ப எனக்கே ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனால் இதை ஒரு 10 நாள் கழித்து நான் என்னோட டிவியில் மொத்தமாக பெரிய விலாகாக பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் அதை பேசிட்டு இருந்தேன் அப்போ சிரிப்பேன் ஏங்க. அதனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
டீயும் போண்டாவும் ரெடி. சாப்பிட்றதுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் விலாக் எடுத்துட்டு இருக்கேன். இந்தா எடுத்து சாப்பிடுங்க.
நான் வெந்துருச்சான்னு பார்ப்பேன்.
யாராவது தட்டில் போட்டு சாப்பிடுவாங்க.
பேசிட்டு படுத்துருக்கான் பாரு மௌலி. அவன்
ஆ
நான் ஒன்றும் படுத்து எடுத்து கொடுத்தேன் மாமாட்ட.
ஆ ஓ
டீ கப்பில் இங்கே இருக்கலாம்.
முன்னாடி உட்காந்து
ஓ.
இருக்குக்கா, கனவுல மிதந்துட்டு இருக்கிறோம்.
டீ ஒன்று எடு, டீ ஒன்று எடு.
அவளை இந்த டீ எடுத்துக்கோ.
அவனுக்கு கால் கூசுது.
மொழியே இந்தாங்க. அழகி செவனையான படுத்துக்கிறான்ல மாமா இவன். அழகா படுத்துட்டு இந்த மாதிரி படுத்துட்டு இவனே தூங்கிடுறான் கொஞ்ச நேரத்துக்கு மேல. டே ஜெல்லு வருதுடா. அவ்வளோதான், எல்லாரும் டீ குடிச்சிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
சீச்சியா? சரி,
சீச்சியா இவனும் டெய்லி சீச்சி கேட்குறான் அப்பா.
எதை பார்த்தாலும் சீச்சி.
பச்சை மிளகா போடல.